மராட்டிய மாநிலத்துல கடற்கரையில உட்கார்ந்துருக்கேன். இந்த ஊர்ல மீன் பிடிக்கிற மக்களை கோலின்னு சொல்லுவாங்க. கோலி, இப்ப விராட் கோலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்கிறார். அது கூட இந்த கோலி சமாஜத்தை சார்ந்தவர் தான். இந்த கோலி அப்படிங்கிற மக்கள் வந்து இந்த மராட்டிய மண்ணில் மேற்கு கடற்கரையோரமாக மீன் பிடிக்கக்கூடிய மக்கள் அவங்க தன்னை கோலி என்ற சர்நேம் கொண்டு அழைக்கிறாங்க. இது மிக பழமையான ஒரு பட்டம். இது வந்து இந்த மக்களுக்கு அந்த கோலி அப்படிங்கிற வார்த்தைக்கான விளக்கம் அப்படி தெரியுதா அப்படின்னா, அவங்களுக்கு நான் நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன், அவங்களுக்கு தெரியல. கோலி அப்படின்னாலும் தண்டல்காரன் அப்படின்னாலும் தண்டாயுதபாணி அப்படின்னாலும் கோலியன் அப்படின்னாலும் அர்த்தம் ஒன்றுதான். மலை வேடன், அதாவது தென்புல புலையர்கள் இந்த கொங்கன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதுமாக வாழ்ந்தார்கள். இந்த மலையில இருந்து கிழக்கு திசையில ஓடக்கூடிய நதிகள் மூலமா கிழக்கு நோக்கி பயணித்தவர்கள் வந்து பஞ்சு உற்பத்தி பண்ணாங்க. விவசாயம் பண்ணி பஞ்சு உற்பத்தி பண்ணி ஆடை நெய்து அந்த ஆடை முதலாக தயாரித்து இந்த மக்களுக்கு கொடுத்தாங்க. பருத்தி ஆடை தயாரித்து கொடுத்தார்கள். இந்த பருத்தியை உற்பத்தி பண்ணதால் அவர்கள் பஞ்சமர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பருத்தி பஞ்சு, பஞ்சு என்கின்ற வார்த்தை பருத்தி அந்த பயிரிலிருந்து கிடைக்கக்கூடியது. பருத்தி பஞ்சு பயிரிட்டதுனால இவர்கள் பஞ்சமர்கள். மேற்கு பக்கமா இறங்கி மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பக்கமாக இறங்கியவர்கள் கடல்ல போயிட்டு மீன் பிடிக்க போனாங்க. கிழக்கு திசையில இறங்கினவங்களும் நிறைய பேர் வந்து மீன் பிடிக்க போயிருக்கிறாங்க. அவங்க தன்னை கோழி என்று அழைத்துக் கொள்ளவில்லை. ஆனா மேற்கு பக்கமாக இறங்கின அந்த மலை வேடர்கள், புலையர்கள், அவர்கள் தங்களை கோழி என்று அழைத்துக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டுல பறையர்கள்ல கோலியன் அப்படிங்கிற பிரிவு தான் பஞ்சமர். பஞ்சமருங்கிற அந்த பறையனுக்கு அடையாளம் கொடுத்தது அந்த பஞ்சம பற கோழியர்கள் தான். அதே பற கோழியர்கள் தான் வந்து மேற்கு பக்கமாக இறங்கி மீன் பிடிக்க போனாங்க. கிழக்கு கரையில போய் மீன் பிடிச்சவங்க மீன் பறையன் என்றும், மேற்கு கரையில போயிட்டு மீன் பிடிச்சவங்க கோழி என்றும் அழைக்கப்படுறாங்க.
அதே நேரத்துல பஞ்சு வல்லாளன் ஆகிய பஞ்சமன் பரக்கோலியன் வந்து கோலியன் அழைக்கப்படுறாங்க. இங்க எல்லாருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி உண்டு. இந்த பறையன் தான் மூலவன். இவன்ல இருந்து அந்த நாகரிகம் வளர்ச்சி அடைந்து ஒவ்வொரு தனித்த தொழில் குடிகளை உற்பத்தி பண்ணாங்க. இந்த பறையர் சமூகம் தான் அந்த மாதிரியான தொழில் பிரிவுகளை உற்பத்தி பண்ணாங்க. அதற்கான மூலவர்கள் இந்த பறையர்கள் தான் அப்படிங்கிறத ஆணித்தரமான ஒரு நிலைப்பாட்டோட இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். நன்றி.